comment, shares. என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற கவிதைகள் உங்களுக்கு தினமும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளிலே நான் ஒரு கவிதையை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். போதையற்ற ஒரு சமூகத்தை, மதுவினால் சீரழிந்து நிற்கும் ஒரு சமூகத்தை நாங்கள் அன்றாட வாழ்க்கையிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த மதுவையும் போதையையும் நாங்கள் எதிர்த்து, அந்த மதுவினாலும் போதையினாலும் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தகைய ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதனை மையமாக கொண்டு மது என்னும் தலைப்பில் நான் இந்த கவிதையை எழுதியிருக்கின்றேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மது இளையோர் வாழ்வை இல்லாதொழிக்கும், விட்டாலும் விடாது விரட்டியே பிடிக்கும், வளமையை மாற்றி வாழ்வை சிதைக்கும், கற்றிட்ட கல்வியின் பயனை மறக்கும், பெற்றிட்ட புகழும் பெறுமதி இழக்கும், தன்னிலை மறக்கும், தன்னுணர்வு துறக்கும், பிஞ்சிலே பழுக்கும் தோற்றத்தை சிதைக்கும், அடங்காது திரியும் அமைதியையும் குலைக்கும், உற்றார் உறவை வெறுக்க வைக்கும், கட்டிய மனைவியை கண்ணீர் வடிக்க வைக்கும், தீவினை செய்ய வைக்கும், தீயாரோடு இணைய வைக்கும், ஆதரிக்க யாருமின்றி அனாதையாய் நிற்க வைக்கும், உடலும் குடலும் உருக்குலைந்து போகும், சிந்தனை சிதற நிந்தனை தொடரும், கனவினை கொல்லும் போதையே வெல்லும், நெஞ்சமது நொந்தே தூக்கம் மறக்கும், நெஞ்சமது நொந்தே தூக்கம் மறக்கும், உழைப்பு குறைய ஊதியம் குறையும், உறுதி குலையும், உறவு குறையும், ஆற்றல் குறையும், நரம்பு சுருங்கும், ஆயுள் குறைய அழிந்தே போவாய், நெஞ்சம் நொந்தே துக்கம் கொடுக்கும், உயிரை வெறுத்தே சாகத் துடிக்கும், கால்கள் தடுமாற சொற்களும் மாறும், சித்தம் கலங்கி சீரழிந்து போவாய், சேற்றிலும் சகதியிலும் செருக்காய் குளிப்பாய், மரியாதை கெட்டிட மாண்பதை இழப்பாய், மதிப்பிழந்து வாழ்வாய், பாதகங்கள் செய்வாய், கடன்பட முயல்வாய், கையிருப்பை கரைப்பாய், தன்மானம் போயிட தன்னினத்தை இழப்பாய், நிந்தை நிகழ துன்பத்தில் தவழ்வாய், அடங்காது அலைவாய், நாசத்தில் வீழ்வாய், நெருப்பிலே புழுவாய், தரணியில் திரிவாய். அதனால் தான் இத்தகைய நாளிலே நாங்கள் இந்த போதையையும் மதுவையும் இளம் சமூகத்தினரும் சரி, குடும்பத்தவர்களும் சரி, இந்த தீவினைக்கு உட்புகாது தங்களுடைய குடும்ப வாழ்வை, தங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த போதையை நாங்கள் எதிர்த்து சிறந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து சமூகத்துக்கும் நாட்டிற்கும் நல்லவர்களாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இந்த கவிதை எழுதியிருக்கிறேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் like, comment, share, please subscribe my channel and click bell button. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கவிதையுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்புடன் ஜே ஜே. நன்றி, வணக்கம்.